அரோகரா உனக்கு காளியாத்தாவா?
வர வரன புரிய
ஏய் ரொம்ப பண்ணாதடா, பெரிய மீனாட்சி அம்மன் கோயில் பூஜாரி.
ஏய் இருங்க சாமி, எல்லாத்துக்கும் காமிக்கணும்ல. அப்பா யூடியூப் உங்களுக்கெல்லாம் இந்தா எல்லாரும் கும்பிடுக்கோங்க, கையெடுத்து கும்பிடுங்க, கையெடுத்து கும்பிடுங்க.
ஆமாம், குளிச்சே மூணு நாளாச்சு இந்த முண்டை. போட வேண்டாமேனே.
சரியா சொல்றீங்க, சரியா சொல்றீங்களே.
அமத்து
கஜா கஜா.
அது பேர் லவ்லியா? போதும் போதும் சார் போய் இதில் தன்னா எங்கடா கனிய காணாம், பேமெண்ட் வாங்கிட்டானா கிருஷ்ணனா? கொத்தனார் கிருஷ்ணன் அவர்கள் இரநூத்தொன்று அம்பளிப்பு வழங்கியிருக்கிறார். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். சரிதானப்பா? பேர் சரிதானாடா? கொத்தனார் தான், கொத்தனார் கிருஷ்ணன் அண்ணே. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. டீ சூடாக இருக்கேன், தலையில் ஊற்றி விட்டு போ. வேற ரொம்ப படுத்து பாரு, என்னத்தை நடிச்சு என்னத்தை பிடுங்கணும். அரி அரி நமச்சிவாயே, குருவே நமச்சிவாயே, குருலிங்க நமச்சிவாயே, உந்திவி தொந்தி விநாயகனே, எப்ப முருகனுக்கு மூத்தவனே, குக்குரே திங்கிறேன் முள பொருளோனே முன்னைய கணபதியே உன்னை வணங்கி நான் உன் பாதம் தஞ்சமன்றி என் ஆபுதடமாறாமல் நல்லோயை மங்கிடாமல் எப்போ ஒத்த நல்ல பனைமரம் நீ ஓய்வெடுக்கிறது அந்த மரம். என் தூண்டி கருப்பை வணங்கி தீர்த்தக்கர ராக்க நான் வணங்கி இந்த கீழே கொடும்பலூர் சாமி எல்லாம் வணங்கி வந்திருக்கும் மக்களுக்கு ஒரு அஜகு பஜகு வந்துடாமல் ஆடுதுடா இந்நேராய். கிளப்புன குதிரைய காணா கீழ கொடும்பலூர்ல கிழவே வளர்த்த மஞ்சு வரட்டு கால அப்ப வாடிக்கு எடுத்து போகும்போது கீழ கொடும்பலூர் கோயில் மாடு மண்ணா வாருதுடா. அப்ப புடிச்ச புடிகாரனுக்கு கண்டடத்துல குத்து விழுகுது. அப்ப புடிச்ச புடிகாரன் சொன்னானா, கீழ கொடும்பலூர் கோயிலுக்கால பெல்லா பைய சாமி மாடுடா, இந்த மாட்டுல ரெண்டு பூதம் வாய பொளந்து நிக்கிதுடா. என்னொண்டி சோனையா வந்துறங்கு, உனக்கு வயக்காடு வரப்புதான் படுக்க கீழ கொடும்புல கருப்பி நின்று விளையாடுதுடா. என் சிங்கார சடையல என் சீமானே எந்திரி, எப்ப குத்த வச்சது மேல மடப்பு என் குடிகார பாண்டி முனி, நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி போட்டலாம். அந்த கலுங்கடி எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் கீழே கொடும்பூர் கிராமத்துல நீ மகுடி ஓட்டு விளையாட எந்திரி. அந்த ஊத்து தண்ணியாய் என் காளி முனியனுக்கு அறநூறு வருஷமா பட்டச்சீம கருவ உடமரம் தாம்படுக்கு. அப்ப வாக்கப்பட்டு வந்த எங்க பட்டு கிளவி உழவைக்க விறகுல்லே, அவ தெரியாம உடச்சாடா உடமரம் முள்ளே.
அடுப்பு பத்த வைக்கும் போது அந்த விறகு பாம்பாக மாறுது. அப்ப எங்க கிழவன் கோடாங்கி சொன்னாரா, அடி சண்டாளிக்கு இருக்கு முண்டை, இது பொல்லா பய சாமிடா, என் காளி முனியையே அந்த அறநூறு வருஷம் உள்ள எவனும் தொட்டதில்லை, என்னைய நாடு ஊராம் பேரு வாங்க வச்சே என் கலிசரி காளி முனியையா, கொஞ்ச நேரம் என் நாவு தடுமாறாமல் எனக்கு நல்லோயம் மங்கிடாமல் நீ காத்தது காத்த என் காளி முனியையா கடைசி வர காத்தரணும். இன்னைக்கு மதுரை நல்ல மாவட்டமாய் என் மருதங்குடி கிராமத்தில் உனக்கு வெள்ள நல்ல குதிரையா என் மருதுடைய ஐயனாரு, என் மருதுடைய ஐயனாரு இன்னைக்கு நாலு காலு பாய்ச்சல் இல்லை கிளம்புதுடா மருதங்குடி எல்லைய வெட்டு. சாமி ஆட வந்தியா இல்லை திதி கொடுக்க வந்தியா? ஏலே ம் அடுத்த வரி தெரியாம யோசிக்கிறியா என்ன வசனம் பேசணும்னு? உட்கார். அப்போ நான் போயிட்டு வரேன். போட்ட ஐப்பசி கடைசியில் வரேன். உட்காருப்பா, ஆசாரம் தவறக்கூடாது. துடியான தெய்வம்னா உட்கார். இந்த கிண்ணத்தை எங்கடா வாங்கின? டேய் உனக்கு தட்டே கிடைக்கலையாடா? என்ன தர்மாதிபத்தில் ரெண்டு ரூபாய்க்கு பிறந்தவனே. ஹலோ
ஹலோ,
பங்காளி, இதை கொஞ்சம் டைட் வாங்கிங்க பங்காளி.
இங்கே பப்புனாக நடிக்கும் மருதமணி அண்ணார் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறார்கள். பப்புனாக நடிக்கும் மருதமணி அண்ணார் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறார்கள்.
அப்படியே பற்றி விடு.
அது லொலக்கு லொலக்குன்னு தப்பா விழுகும்.
அப்போ அப்போ டைட் வைங்க போ. நம்ம மனுஷனால் முடியாது எதுவுமே இல்லை. நீ தமிழன் தானே?
ஏ அது லூஸாக போச்சு, டைட் ஆகாதுன்னு லூஸாக போச்சு ப்ரோ. கம்பி போ லூஸாக போச்சு ப்ரோ. ஆ
ஏ அதெல்லாம் அவன் சூப்பர் செட்டுக்காரங்க.
விழுந்து தொங்குறானே என்ன?
தாடி காத்தாட கூத்தாட
ஆடாத ஜாமிய ஆடம்,
ஆடாத சாமி ஆடட்டும் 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 டும் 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 டும். எங்களுக்கெல்லாம் பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்திய கீழக்கொடுமலூர் கிராமத்தர்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தி இந்த கொடுமலூருக்கே என்னை தெரிய முதல்ல பத்தொம்பது வருஷம் நாடகம் ஆடி இருந்தாலும் இந்த கொடுமலூருக்கே தெரியாது. இந்த கொடுமலூருக்கே நான் வந்தேன்னு சொன்னால் தம்பி ராதாகிருஷ்ணன் காடமங்கலம் முருகன் சா வச்சுட்டே வந்திருக்கேன். இந்த உலகமெல்லாம் என்னை அறிமுகப்படுத்திய அன்பு தம்பிகள் காடமங்கலம் முருகன், தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் மற்றும் கனி அருண் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். ஆடாத
முள்ளும் படுக்கையில
முள்ளு பிறக்கையில் முள்ளு குத்தி பூரம் செருப்பு போட்டுட்டு போகணும்.
முள்ளு பிறக்கும் போது
முள்ளு குத்துச்சா
உன் குடும்பத்துல நடந்ததை சொல்லி கிளவே வரப்பு கட்டம் போது
தேளு கடிச்சு புடிச்சு ஆஸ்பத்திரி கூட்டு போனேன்.
கூரை வீடு ஒழுகுதுடா.
கூரை வீடு ஒழுகுனா கார வீடு கட்டணும் சாமி. கட்டணும்னு
ஏ குறைய சொல்லி வரேன், பேப்பையன் அரைஞ்சிருண்டா. கூரை வீடு ஒழுகுது, பனையில ஏறம் போனா கருக்கு வெட்டுது.
கருக்கு இருந்தா கருக்கு தான் வெட்டும், அப்புறம் நான் பிளேடா வெட்டும் சாமி. பனைமரத்தில் கருக்கு தானே இருக்கு சாமி.
இந்த அகராதி மாதிரி தானே போன மேடையில் குருமி தறிக்க அரைஞ்சேன். கோடாங்கி குறிவாக்க வந்தா சொல்றது மட்டும் ஊன்னு சொல்லு.
ஊம் போடுறேன். இனிமே நீங்க என்ன என்ன சொன்னாலும் அத்தனை சொல்லுக்கு நான் ஊம் போடுறேங்க. காலு கடுக்குது இருக்கு. அது சூடத்தை பொறுத்தவா? ஐயோ ஆமா ஆமா சாமி ஆமா சாமி ஆமா ஆமா இரு இந்த இருங்க பொறுத்துருவோம் பொறுத்துருவோம் இருங்கப்பு இருங்கப்பு இருங்க.
ஆமா, உன் வேலையை தான் பார்க்குறவனை மட்டும் பாரு. ஏப்பா போட்டு இது பண்ணுறேன்.
நாங்க பாக்குற வேலைய பார்த்துருவோம், நீங்க கம்முண்டு இருங்கப்பா. இன்னும் நேரம் இருக்கு கெடுத்து உங்க புடுக்க காமிங்க.
உடுக்கோ உடுக்கோ
அதே உடுக்க காமிங்க ஆண்டவா.
எரிச்சு விட்டு போ. அந்த மொட்டை மட்டை இருக்கேன் பாரு, அவனை கம்பு கூட்டில் லாவுற மாதிரி வை பாரு. டேய் டேய் பெட்டிக்கிட்டு போட்டாத ஒன்றரை லட்ச ரூபா பெட்டிக்கிட்டு வாடா.
தம்பி ஏய் அரவர அல்ல அது காளியத்தா. அரவரனா பொரிய காளியத்தா சாமி.
ஏய் ரொம்ப பண்ணாதடா, பெரிய மீனாட்சி அம்மன் கோயில் பூஜாரி.
ஏய் இருங்க சாமி, எல்லாத்துக்கும் அவங்க காமிச்சணும்ல. அப்பா யூடியூப் எல்லாரும் கும்பிடுவாங்க, கையெடுத்து கும்பிடுங்க, கையெடுத்து கும்பிடுங்க.
ஆமா, குளிச்சே மூணு நாளாச்சு இந்த முண்டை. போட வேண்டாமேனே.
சரியா சொல்றீங்க, சரியா சொல்றீங்களே.
அமத்து
கஜா கஜா.
வா. என்ன நட்டுவா களி மாதிரி வர்ற?
பொறுமசாமி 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 ஐயோ பொறுமசாமி
இரா இரா சாமிடா. தொடகடையில் உட்காந்தேன்னா அபிராமத்திட்ட மறைச்சு உன்னை அடிப்பேன். தொடையில உட்காராத, ஏற்கனவே தாரி சம்பளம் தந்துடுறேன் விடு. சம்பளம் தர்றேன். சம்பளத்துக்கு ஆடின வேலாடா. இருப்பா இருப்பா. என்னப்பா பத்தியா எப்படி நேக்கா தட்டி விட்டேன் பாரு தட்டை. ஏய் வேற விபூதி இருக்காடா? அள்ளிட்டு வாங்கப்பா. ஏய் உன்னை காலி பண்ணாம நான் விட மாட்டேன். புரிஞ்சல்லவா?
யூதி ஒட்டி போச்சா?
இந்த வர்றாங்களா புரிஞ்சுங்க. ராஸ்கல் வாங்கடா. டேய் கனி
அதெல்லாம் ரெடி பண்ணுவாங்களே, அதை ரெடி பண்றதுக்கு மட்டும் தயாரா இருப்பாங்க ஆளு. இந்த விபூதியை ரெடி பண்றதுக்கு மட்டும் த ஆ இந்த பக்குவமா கொண்டு வந்துருவாங்களே.
வாங்கடா. டேய்
பொறுமசாமி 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 பொறுமசாமி.
சரி நூறுரூவா சேர்த்தாரேன் சேர்த்தாரேன் நூறுரூவா சேர்த்தாரேன். வாடா வாடா. முண்டைக்கு நீர் கடுப்பு. ஐயோ மருதமணி அப்புறம் கொண்டாடாமல் அடிச்சு போடுவேன்.
இன்னும் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருமா?
Definitely bro.
இந்த விபூதி கொண்டு வந்து கொடுத்தேன் யாரா? அவன் அவங்க முன்ன வாடா.
மூங்கி கம்பு இத்து போச்சு.
வேற கம்பா புடுங்கி ஊண்டு
டேய் உன் குடும்பத்தில் நடக்கிற சொல்லி வரேன், என்ன போட்டது பண்ற? சாணி தொளிக்கும் போது மண்ணு தெரிக்குது.
சாணி தொளிக்கும் போது மண்ணு தொளிக்கும், ஊத்தி விட்டா தொளிக்காது. இதெல்லாம் என்ன சாமி? சாணி தொளிச்சா மண்ணு தானே தெரியும் சாமி.
பொங்கலுக்கு பொங்க பானை வாங்க போனேன் கிழவன்.
சரியா சொல்றீங்களே?
பொங்க பானை வாங்கி வரும்போது
எக்க வைக்காதீங்க வைக்காதீங்கப்பா.
பானை நெளிஞ்சு போச்சு.
வேற வானா கொடுத்துருப்பாங்க.
சோறு குண்டி இறக்கும் போது வெள்ளை கட்டி இல்லடா.
சர்க்கரையை போட வேண்டியதானே சாமி. வெள்ளைக்கட்டியை போட்டால் தட்டணும், சர்க்கரையை போட்டால் அப்படியே போட்டு கிண்டலாம். இது என்ன உடுக்கு?
உன் குடும்பம் செம்புடுக்கு
ஏன்ட்ட ஒரு கரும்புடுக்கு இருக்கு, அடிக்கிறீங்களா?
டெமனட்டி அப்படியா?
இல்லை நல்லா சவுண்டு டும்மு டுவு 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 டுவுன்னு இழுத்து அடிக்கலாம். தக்கத்து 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 தக்கத்து.
உன் குடும்பத்தை குறி சொல்ல வேணாமா?
எனக்கு சொல்லுங்க முதல்ல. பருத்தி எடுக்கையிலே
கூட பிறந்தது நாலு பேரு.
மூணு பேரும் இங்க இருக்கியான்.
குலஜாமிய கட்டும் போது கொத்து வராம உரஞ்சாக்கிறேன்.
ஆமா சாமி, ஆமா சாமி, இந்த சாமியாட்ட பிரச்சனையில தான் அங்கிட்டும் இங்கிட்டும் குண்டியை சாய்க்கிறேன்.
வானம் தோண்டும் போது கடப்பார தொழியல.
அதுக்காக தான் ஜேசிபியை கூப்பிட்டேன்.
நான் என்ன மம்பட்டிய அள்ளி போட்ட மம்பட்டி கண ஒடியுதுடா.
சரியா சொல்றீங்களே? ஓவா.
அப்ப நம்ம கிளவி வரைஞ்சு கட்டி வரும்போது வரப்புல விழுகிறாடா.
ஆமா சாமி, ஆமா.
தோண்டம் போது இருதல முனி பாம்பு வருது.
உள்ள இருந்து வந்துருச்சு சாமி. சாமி
பாம்பை அடிக்கும் போது கெபிலி கதறுதுடா.
கவுளி கத்துச்சு கத்துச்சு கத்துச்சு.
அப்ப வீட்டுக்கு வரும்போது
கால் வலிக்குது இருக்கேன். அடியே அப்படி சமாளிச்சு அப்படி காலை மாத்தி போடுறாங்க. கால் கடுக்குமா இருக்கு, உட்கார முடியும். தமிழ்நாடு கூட்டி உட்காரலாம். என்னலாம் யாரையும் மாத்துற? அடியே அப்படியே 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 சமாளிக்கிறாரா?
சொல்ல விடு மருதமணி.
நான் எப்ப விட மாட்டேன்டே சொல்ல, எப்ப விட மாட்டேன்டே, எப்ப விட மாட்டேன்டே சொல்ல, எப்ப விட.
ஏன்டா அவன் அனாதை அடிச்சு செத்து போவேன் போலடா. முருங்கை மரம் காத்துல ஒடியுது.
முருங்கைக்காய் இருந்தா எல்லாத்துக்கும் ஒடிச்சிட்டு போகட்டும்.
ஈண்ட மாடு பாலு கறக்கலை.
என்ன மாடு பையன் சாமி பாரு.
ஈண்ட மாடு பால் கறக்காம பண்ணா தண்ணியை கறக்கும். நல்லா பால் கறந்து பத்து லிட்டர் ஊற்றிக்கிட்டு இருக்கேன்.
பால் கறக்கலைன்னு முடிஞ்சு வைக்கிறேன் கிழவே நம்ம ஜாமிக்கு நூற்றி ஒன்று.
ஆமாம்,
முடிஞ்ச காசை அண்ணங்கரை எடுத்து போய் குடிக்கிறான்டா மதுக்கடையில்.
பதினெட்டு நாற்பத்தெட்டு வாங்கி குடிச்சிட்டான். அதை வாங்கி குடிச்சிட்டான்னு சொன்னேன்.
இனி ஏழரையிலும் உணர உன் கிரகம் விலகணும்னா
என்ன செய்யணும்?
ஆண்டி சாமிக்கு கூவுன செஞ்சாவ ஒன்று,
செஞ்சா வேண்டா சாமி, சிவப்பு கலராக இருக்குமே, தெரியாமல் கேட்குறேன்னு சொல்லி
ஒட்டா கோழி ஒன்று,
எங்கிட்ட பழுக்கெடுக்க பார்த்துட்ட.
ஐம்பத்தொரு எலும்பு சம்பளம்.
கடை வைக்க போறியா சாமி? ஒரு பழம் பத்து ரூபா விற்கிது.
சொல்ல கம்ப்யூட்டர் கடர்
என்ன சாமி சொன்னீங்க? நீங்கள் சொன்னது புரியலை சாமி.
கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏழு கிலோ.
ஐயே ஐயே, பலசர கடை வைக்கிறீங்களா சாமி?
சொல்ல உனக்கு தெரியாது.
மடப்புரம் காளி கோயிலில் உங்கள் கடை இருக்கிறத பார்த்துருக்கேன்.
கப்ளிங் ரெண்டு.
கப்பலிங்க என்கிட்ட இல்லை, ஓசு மட்டும் என்கிட்ட இருக்குது. கப்பலிங்க என்கிட்ட அது கிடச்சா எனக்கு ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க சாமி.
அண்ணே முனி தங்கச்சி காலி
அது எல்லாத்துக்கும் தெரியும். அன்னை முனியாக இருந்தால் தங்கச்சி காளியாக இருக்குமுண்டு.
மொட்டை கோபுரம் முனியாண்டி.
அது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்குது.
காரியாவட்டிலிருந்து வண்டி கட்டி
காரியாவட்டியிலேருந்து வண்டி கட்டி திருச்சில்லி வந்தேன். திருச்சியிலேருந்து ஓங்காரில் ஏறி கோல கொடுமலூர் வந்தேன்.
மதுரை பட்டணம் போய் அழகு மலை அடிவாரம் பழமுதிரி சோலையை தாண்டி
ம்,
தீத்தக்கர ராக்கை வணங்கி தீத்தாடி தண்ணி கொண்டு வாடா. அந்த தண்ணி வந்து வீட்டில் தெளிச்சா நான் அரும்பு குறையாம மக்களை காத்துத்தாரே,
இங்கே இருந்து அங்கே போக பஸ்ஸுக்கு காசு வேணும் சாமி. பஸ்ஸுக்கு காசு இருந்தா
உனக்கு எந்த குறையும் வராது.
இனி தொடர்ந்த மாண்டவனும் கூட்டி வாடா அந்த பெண்மணிய.
ஆமா சாமி, சரியா சொல்லிவிட்டீங்களே. நான் எப்படியோ கண்டுபிடிச்சிப்பீங்களா பிடிக்க மாட்டேங்கன்னு நினைச்சேன். கண்ணு பயந்த கண்ணியை கரெக்டாக சொல்லிவிட்டு சரியா சொல்லிவிட்டீங்களா சாமி.
கூட்டி வாடா.
சாமி.